வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல பெரிய விவாத பொருளாக மாறி இருக்கக்கூடிய டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். என்ன டாபிக் அப்படின்னா, மிக்ஜாம் புயல் வந்து ஏற்பட்டுச்சு. மிக்ஜாம் புயல் எதிரொலியாக சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர் இந்த நான்கு மாவட்டங்களில் மிக கடுமையான மழைப்பொழிவை நம்ம வந்து பார்த்தோம். திமுக அரசாங்கம் தொண்ணூத்தி எட்டு பர்சன்டேஜ் மழைநீர் வடிகால் பணிகளை நாங்கள் முடிச்சிட்டோம், ஒரு சொட்டு மழைநீர் கூட தேங்காது அப்படின்னு வந்து சொன்னாங்க. பிறகு பார்த்தீங்கன்னா இந்த மிக்ஜாம் புயல் காரணமாக வந்த மழையின் காரணமாக மிக கடுமையாக பல இடங்களில் மழைநீர் வந்து தேங்கி பொதுமக்களுடைய இயல்பு வாழ்க்கை வந்து பாதிக்கப்பட்டுச்சு. பிறகு கவர்மெண்ட் என்ன சொன்னாங்க அப்படின்னா, நாற்பத்தி மூணு பர்சன்டேஜ் தான் மழைநீர் வடிகால் பணிகள் முடிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டாங்க. இது எல்லாத்தையும் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். சென்னை மழை பெஞ்சு கொஞ்ச நாள்ல தென் மாவட்டங்களில் மிக கடுமையான மழை. என்னென்ன மாவட்டங்கள்? கன்னியாகுமரி, தென்காசி, தூத்துக்குடி, திருநெல்வேலி இந்த நான்கு மாவட்டங்கள் சிவியரா வந்து பாதிக்கப்பட்டுச்சு. தமிழக அரசாங்கம் மத்திய அரசாங்கத்துக்கிட்ட எவ்வளவு வெள்ள நிவாரண நிதியாக எவ்வளவு கேட்கறாங்க அப்படின்னா முப்பத்தி ஏழாயிரம், கிட்டத்தட்ட முப்பத்தி ஏழாயிரம் கோடி ரூபாய் வெள்ள நிவாரண நிதியாக மத்திய அரசாங்கம் உடனடியாக விடுவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கோரிக்கை வந்து முன்வைக்கப்பட்டிருக்கு. தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் மத்திய அரசாங்கத்துக்கிட்ட கோரிக்கையை முன் வச்சிருக்காரு. தமிழக விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பிரதமர் modi அவர்களை சந்திக்கும் போது இந்த கோரிக்கையை வந்து முன் வச்சாரு. இப்ப தமிழக எம்பிக்கள் குழு இருக்காங்க பாத்தீங்களா, திமுக, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், மதிமுக, விசிக இந்த கட்சிகளுடைய எம்பிக்கள் எல்லாம் சேர்ந்து மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களை சந்திச்சிருக்காங்க. சந்திச்சு வெள்ள நிவாரண நிதியாக முப்பத்தி ஏழாயிரம் கோடியை உடனடியாக விடுவிக்கணும் அப்படிங்கிற கோரிக்கை முன்வைக்கப்பட்டிருக்கு. மத்திய உள்துறை அமைச்சரை சந்தித்து முடித்த பிறகு திமுகவுடைய எம்பிக்கள் குழுவுடைய தலைவராக இருக்கக்கூடிய TR Balu இருக்கார் பார்த்தீங்களா, அவர் செய்தியாளர்களை சந்திச்சு சில பேட்டி வந்து கொடுத்திருக்காரு, சில விஷயங்கள் பேசியிருக்காரு. இது தமிழக அரசியல்ல அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கு. இந்த மழை வெள்ள அந்த நேரத்துல வந்து தமிழக விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பேசினது பெரிய ஒரு சர்ச்சையா மாறுனுச்சு. என்ன சொன்னார்னா, உங்க அப்பா வீட்டு உங்க அப்பா வீட்டு பணத்தையா வந்து கேட்டோம், மக்களுடைய வரி பணம் தானே, மற்ற மாநிலங்களுக்கெல்லாம் கேட்காம கொடுக்குறீங்க, தமிழகத்தை மட்டும் எதுக்காக தனியா பாக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் செய்தியாளர்கள்ட்ட பேசினாரு. அது பெரிய அதிர்வலை ஏற்படுத்தி மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் இது போன்ற பேச்சுக்கள் வந்து தவறு அப்படின்னு சொல்லிட்டு சுட்டி காட்டியிருந்தாங்க. இது எல்லாத்தையும் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இப்ப TR Balu அவர்கள் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களை சந்தித்தது தொடர்பாக ஒரு விளக்கம் வந்து கொடுத்திருக்காரு. அந்த விளக்கத்துல ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னு என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, மத்திய உள்துறை அமைச்சரை சந்தித்து முப்பத்தி ஏழாயிரம் கோடி நிவாரண நிதி வேணும் அப்படின்னு கோரிக்கையை வந்து முன் வச்சோம். மத்திய நிதி அமைச்சர் என்ன சொன்னாரு அப்படின்னா, இந்த வெள்ள நிவாரணம் தொடர்பாக ஆய்வு செய்வதற்கான மத்திய குழு இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க ரெண்டு நாள்ல டெல்லி வந்து திரும்பிடுவாங்க, ஆய்வுகள்லாம் முடித்த பிறகு டெல்லி திரும்பிடுவாங்க. வருகின்ற இருபத்தி ஒன்னாம் தேதி அந்த ஆய்வறிக்கை இருக்கு பார்த்தீங்களா, அந்த ஆய்வறிக்கையை சப்மிட் பண்ண போறாங்க. அந்த ரிப்போர்ட் வந்து கிடைத்த பிறகு மத்திய உள்துறை அமைச்சகம், மத்திய நிதி அமைச்சகம், பிறகு விவசாய வேளாண் துறை அமைச்சகம் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க எல்லாம் சேர்ந்து ஆலோசனை நடத்தி இருபத்தி ஏழாம் தேதிக்குள்ள வெள்ள நிவாரண நிதியை கொடுக்க வந்து நாங்கள் முயற்சி பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் சொன்னதாக டிஆர் பாலு அவர்கள் குறிப்பிட்டிருக்காரு. அடுத்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த வெள்ள நிவாரண நிதி கொடுக்கறதுல காலதாமதம் வந்து ஏற்படுது, இது குறித்து என்ன பார்வை அப்படின்னு நிருபர்கள் கேட்டிருக்காங்க. அதுக்கு டிஆர் பாலு என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இது ஒன்றும் அரசியல் கிடையாது, இது அரசாங்கம், எடுத்தோம் கவிழ்த்தோம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுக்க முடியாது. நான் கூட மத்திய அமைச்சராக இருந்திருக்கேன், என்னென்ன ஃபார்மாலிட்டி இருக்கு, என்னென்ன ப்ரொசீஜர் இருக்கு அப்படிங்கிறது எனக்கு தெரியும். அப்ப மத்திய அரசாங்கத்துக்கும் நிறைய ப்ரொசீஜர் இருக்கும், ஆலோசனைகள்லாம் மேற்கொள்ள வேண்டியது இருக்கும். அதனால இதுல காலதாமதம்லாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு டிஆர் பாலு அவர்கள் குறிப்பிட்டிருக்காரு. அடுத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மாநிலத்தில் ஒரு இடத்துல பேரிடர் ஏற்படுதுன்னா நிதியமைச்சர் டைரக்டா வந்து ஆய்வுகளை பார்க்கறத நம்ம அதிகமாக பார்த்துருக்க மாட்டோம். ஆனால் தென் மாவட்டங்களில் கடுமையான மழைப்பொழிவு ஏற்பட்ட பிறகு மத்திய நிதியமைச்சரே நேரடியாக வந்து களமிறங்கி ஆய்வு பணிகளை மேற்கொண்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு யாரு சொல்லியிருக்கிறது, டிஆர் பாலு அவர்கள் குறிப்பிட்டிருக்காரு. மூணாவது என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, தமிழகத்தை மத்திய அரசாங்கம் ஓரவஞ்சனையாக பார்க்கல, ஓரவஞ்சனையாக தமிழகத்துக்கிட்ட மத்திய அரசாங்கம் நடந்து கொள்ளவில்லை அப்படின்னு டிஆர் பாலு அவர்கள் குறிப்பிட்டிருக்காரு. அடுத்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த தமிழ்நாட்டில் வெள்ள பாதிப்பு இருக்கு பார்த்தீங்களா, இது குறித்து மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் நன்றாக தெரிந்து வைத்துள்ளார். நிறைய விஷயங்கள் வந்து அவர் வந்து அவரே வந்து கேட்கிறாரு. அதனால ஓரவஞ்சனையாக மத்திய அரசாங்கம் நடந்து கொள்ளவில்லை, வெள்ள பாதிப்புல பார்த்தீங்க அப்படின்னா கரிசனத்தோடு தான் மத்திய அரசாங்கம் நடந்து கொள்கிறது அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அரசாங்கத்துக்கு பாராட்டு தெரிவிச்சிருக்காரு டிஆர் பாலு அவர்கள். இங்கே தமிழகத்தில் திமுக தலைவரும் தமிழக முதலமைச்சருமான ஸ்டாலின் அவர்கள் வெள்ள நிவாரண தொகையை வந்து கொடுக்க மாட்டாங்க, மாநில பேரிடர் நிவாரண நிதியை மட்டும்தான் கொடுக்குறாங்க, தேசிய பேரிடர் நிவாரண நிதியாக இன்னும் ஒதுக்கப்படவில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாலின் அவர்கள் குறிப்பிடுறாரு, உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் குறிப்பிடுறாரு. ஆனா திமுகவுடைய எம்பிக்கள் குழுவுடைய தலைவர் டி ஆர் பாலு என்ன சொல்றாருன்னா, எடுத்தோம் கவிழ்த்தோன்னு வந்து எதுவும் பண்ண முடியாது, இது அரசியல் கிடையாது, அரசாங்கம் எல்லாத்துக்கும் ப்ரொசீஜர் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு டி ஆர் பாலு அவர்கள் குறிப்பிட்டிருக்காரு. தமிழக எம்பிக்கள் குழு அமித்ஷா அவர்களை சந்தித்து முடிந்து வெளியே வந்து கொடுத்த பேட்டி தான் இன்னைக்கு தமிழ்நாடு பாலிடிக்ஸ்ல டாக் ஆஃப் the டவுனாக மாறி இருக்கு. பாஜகவினர் டிஆர் பாலு அவர்கள் பேசின அந்த பேட்டியை சோசியல் மீடியாவில் வைரலாக ஷேர் பண்ணி திமுகவினரை டேக் பண்ணி, உங்க கட்சியுடைய மூத்த உறுப்பினர் திமுகவுடைய பொருளாளர் மத்திய அரசாங்கம் தமிழக அரசாங்கத்துக்கிட்ட தமிழகத்தின் மீது ஓர வஞ்சனை காட்டல, கரெக்டாக தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டிருக்காரு, வேணா பார்த்துக்கோங்க அப்படின்னு பாஜக செக்கா வந்து வைக்கிறாங்க. இப்போ இந்த டாபிக் டாக் ஆஃப் the டவுனா மாறி இருக்கு. இந்த டாபிக் குறித்து உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.